வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரி இறைவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரும் ஸ்ரீ ஞான தண்டாபுரி சாமி கரோர குருநாதர் அருணை பெருமான் திருடலே சரம் சம்சரம் எம்பெருமான் கருணை முழுமற்றம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாய்முதலை திருப்பூர் மகாமந்திரத்தில் கௌமாரன் திருத்த வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி தொண்ணூற்றி ஐந்து திரைவார் கடல் என துவங்கும் திருமயிலை தலத்து திருப்பூருக்கான பாராயணத்தையும் பொருளுக்கத்தையும் பழனியாண்டவன் திருவடியிலும் திருமயிலை அமர் பெருமாளும் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரணம். இந்த பாடல் எல்லாம் வல்ல திருமயிலை அமர் சிங்கார வடிவேலனிடம் இணக்கமாக அவருடைய அருள் மொழி பெற பாடப்பெற்ற பாடல். முருகா அடியார் திரு கூட்டத்துக்குள் இருந்து அருள் பெற்று உய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். தனனா தனனாதன தனனா தனனாதன தனனா தனனாதன தனதான் என்ற சந்தக்குறிப்பையுடைய பாடல். திரைவார் கடல் சூழ் புவிதனிலே உலகாரோடு திரிவேன் உன்னை ஓதுதல் திகழாமே தினநாளும் உனை துதி மனது ஆரப்பினே சிவசுதனே திரி திரி தேவர்கள் தலைவா மால் வரை மாது உமையாள் தருமணியே குகனே என அறையா அடியேனும் உன்னடியாராய் வழிபாடு உருவாரோடு அருள் ஆதரமாயிடும் மகனால் உளதோ சொல அருள்வாயே. இறைவாரண தேவனும் இமையோர் அவர் ஏவரும் இழிவாகி முனே இயல் இலராகி இருளா மனதே உற அசுர ஈசர்களே மிக இடரே செய்யவே அவர் இடர் தீர மரமா அயிலே கொடு உடலே இரு கூரெழ மதமா மிகு சூரனை மடிவாக வதையே செய்யும் மாவலி உடையாய் அழகாகிய மயிலாபுரி மேவிய பெருமாளே. திரைவார் கடல் சூழ் புவிதனிலே உலகாரோடு திரிவேன் உனை ஓதுதல் திகழாமே. ஆரம்பிக்கும் போதே என்ன ஒரு அற்புதமாக ஆரம்பிக்கிறார் பாருங்க. திரைகள் கொண்ட நீண்ட கடலால் சூழப்பட்ட இந்த பூமியிலே உலகத்தாரோடு திரிவேன் உன்னை ஓடுது உன்னை ஓதுதல் திகழாமே, உன்னை ஓதுதல் திகழாமலே தெரிகின்றேனே, உன்னை ஓதி புகழ்தல் இல்லாது தெரிகின்றேனே. இனி தினநாடும் உன்னை துதி மனது ஆரப்பினே சிவசுதனே திரிதேவர்கள் தலைவா மால் வரை மாது உமையாள் தருமணியே. தினநாளும் நாள்தோறும் முனே துதி மனதார முன்னதாக துதிக்கும் மனநிலை நிரம்ப பெற்று பின்னே அப்படிப்பட்ட மனம் வாய்ந்த பின்னர் சிவகுமரனே மும்மூர்த்திகளின் தலைவனே பெரிய இமய மலை மாது உமையாள் பெற்ற மணியே. திரிதேவர்கள திரிமூர்த்திகள். இன்னைக்கு கூட பழனி திருவாரத்தில் நம்ம எழுதியிருக்கோம் யாரெல்லாம் தொ தொடுறாங்க அப்படின்னு. குகனே என அறையா அடியேனும் உன் அடியாராய் வழிபாடு உருவாரோடு அருள் ஆதரம் ஆயிடும் மகனால் உளதோ சொல்ல அருள்வாயே. குகனே என்று அறையா ஓதி அடியேனும் உன்னுடைய அடியாராய் வழிபாடு செய்பவர்களோடு அருளன்பு கூடியவனாகின்ற மகா நாள் விசேஷ நாள் ஒன்று உண்டோ மேற்கூறியவாறு உன் நாமங்களை சொல்ல அருள் புரிவாயாக அப்படின்னு சொல்றார். முதல் பகுதி. ரெண்டாவது பகுதியில் இறைவாரண தேவனும் இமையோர் அவர் ஏவரும் இழிவாகி முனே இயல் இலராகி இருளா மனதே உற அசுர ஈசர்களே மிக இடரே செய்யவே அவர் இடர் தீர. தலைமை பூண்ட வெள்ளையானை ஐராவத்துக்குரிய தேவனாம் இந்திரனும் பிற தேவர்கள் யாவரும் இழிவான நிலைமை அடைந்து முன்பு தமது தகுதியை இழந்தவர்களாகி இருளா மனதே உற மயக்க இருள் கொண்ட மனம் கொண்டவராக அசுர தலைவர்கள் நிரம்ப இடர் துன்பங்களை துன்பச் செயல்களை செய்து வர அந்த தேவர்களின் துன்பம் நீங்க மரமா அயிலே கொடு உடலே இரு கூறெழ மதமா மிகு சூரனை மடிவாக வதையே செய்யும் மாவலி உடையாய் அழகாகிய மயிலாபுரி மேவிய பெருமாளே. வீரம் வாய்ந்த சிறந்த வேலாயுதத்தை கொண்டு உடல் இரண்டு கூறுபட ஆணவம் கொண்ட மாமரமாய் மிக்கு எழுந்து நின்ற அல்லது ஆணவ பெருமை மிக்க சூரனை அழிவுற வதை செய்த மகா வலிமையை கொண்டவனே, அழகு வாய்ந்துள்ள மயிலாப்பூரில் வீற்றிருந்து அருளும் பெருமாளே, அருளா தரமாயிடு நாள் உளதோ அருள்வாயே. அதாவது உன் அடியார் அடியாராய் வழிபாடு உருவாரோடு அருள் ஆதரமாயிடும் மகனாள் மகனாள் உளதோ சொல்ல அருள்வாயே. இல்ல இந்த மத மா மிகு சூரனை மடிவாக, சூரனைனா அதாவது வதையே செய்யும் மாவலி உடையாய், இது சூர்மருங்கருத்த மொயம்பின் மதவலி அப்படிங்கிற வரக்கூடிய திருமுருகாற்றுப்படையின் அடியை தழுவிய கருத்தை உடையது. இப்ப இந்த பாடல்ல உடை ஓதுதல் திகழாமே திரைவார் கடல் சூழ் புவி தனிலே உலகாரோடு திரிவேன். இறைவனுடைய திருப்புகழை கூறும் அருள் நூல்களை ஓதி தெளிந்து மனதார துதித்து வழிபாடு கூறுதல் வேணும். அதுவே பிறப்பெடுத்தன் பயன். அரிதரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு அவை பிராட்டியார். பெறுதற்கரிய பிறவி இந்த மானிட பிறவி. இந்த பிறவி வாய்த்தன் பயனா இறைவனை மனதார எண்ணி நாள் வழிபடணும். இறைவன் திருப்புகழை பேசாத நாள் எல்லாம் பிறவாத நாள். இறைவன் திருப்புகழை பேசாத நாக்கு நாக்கே இல்லை. நாக்கு போலவே பிற உறுப்புகளும் இறைவன் திருவடியில் பொருந்தும். இதனைத்தான் சுருக்கமாக வள்ளுவர் என்ன சொன்னார்? கோளில் பொறியில் குணமிலவே என் குணத்தான் தாழை வணங்கா தலையினர். எண்ணத்தக்க குணநலங்கள் உடையவனாகிய இறைவனின் திருவடிகளை தொடாத தலைகள் தமக்குரிய புலன்களை கொள்ளுதல் இயலாத ஐம்பொறிகளைப் போல பயனற்றவை அப்படின்னார். காணாத கண் முதலியன போல வணங்காத தலைகள் பயனில்லை என தலைமேல் வைத்து சொன்னார். இனம் பற்றி வாழ்த்தாத நாட்களும் அவ்வாறே பயனில்லை என்பதும் கொள்க அப்படிங்கிறார் பரிமேலழகர். அறநூல்களை கேட்பதே அழகிய காது அப்படிங்கிற அறநெறிச்சாரம். கண்டவர் கா காமுரூம் காமரு சீர்காதில் குண்டலம் பெய்வ செவி அல்ல கொண்டு உலகில் மூன்று உணர்ந்து அவற்றின் முன்னது முட்டு இன்றி சூ சூன்று சுவைப்ப செவிங்கிறார். கண்டவர் விரும்பும் சிறந்த அழகினை உடைய காதில் குண்டலங்கள் அணியப்படுவது வந்து அழகான செவி அல்ல. உலகில் அறம் பொருள் இன்பம் என்ற மூன்றை உணர்த்தும் நூல்களை கேட்டு அறிந்து அவற்றுள் முதன்மையான அறநூலை தவறுதல் இல்லாமல் இடைவிடாது கேட்டு ஆராய்ந்து இன்பம் அடைவதற்கு அமைந்தவைதான் காதுகள். நல்ல கடவுள் காட்சியை காண்பதே கண்கள் அப்படிங்கிறது அறநெறிச்சாரம். பொருள் என போழ்ந்து அகன்று பொன்மணி போன்று எங்கும் இருளற காண்பன கண்ணல்ல மருளற பொய்க்காட்சி நீங்கி பொறுவரு முக்குடையான் நற்காட்சி காண்பன கண்ணுங்கிறார். பொருள்னு சொன்ன உடனே மிகுதியாக வெடித்த அழகிய நீலமணி போல எல்லா பக்கங்களிலும் இருள் நீங்க காண்பன கண்கள் ஆகாது. காமம் வெகுளி மயக்கங்கள் நீங்கும்படி பொய்யான காட்சிகளை முழுமையாக ஒழிச்சு இறைவனுடைய திருவுருவை காண்பதுதான் கண்கள். இறைவன் திருவடி திருவடி மலர்களை முகர்வதுதான் மூக்கு. இதுவே அறநெறிச்சாரம் சொல்லுது. சாந்தும் புகையும் துர்க்கமும் குங்குமமும் மோந்து இன்புருவன மூக்கல்ல வேந்தின் அலங்கு சிங்காதனத்து அண்ணல் அடிக்கீழ் இலங்கு இதழ் மோப்பதாம் மூக்குங்கிறார். சந்தனா, அகில் புகை, கஸ்தூரி, குங்குமப்பூ போன்ற மனப்பொருளை மோந்து மகிழ்ச்சி அடைவது மூக்குல்ல. உலர்ந்து இனி விளங்குகின்ற அரியணையில் எழுந்தருளி இருக்கும் கடவுளின் திருவடியில் இட்டு விளங்குகின்ற பூக்களை முகர்ந்து இன்பம் அடைவதாம் மூக்கு. இறைவனை துதித்து பேசுவதுதான் நாக்கு. அருணகிரிசார் சொல்லுது, கைப்பன கார்ப்பு துவர்ப்பு புளி மதுரம் உப்பு இரதம் கொள்வன நாவல்ல தப்பாமல் வென்றவன் சேவடியை வேட்டு உவந்து எப்பொழுதும் நின்று துதிப்பதாம் நா. கசப்பு, உரைப்பு, முவர்ப்பு, உவர்ப்பு, புளிப்பு, இனிப்பு, முவர்ப்பு என்னும் ஆறு சுவைகளை நுகர்ந்து இன்பது நாக்கல்ல. தப்பாமல் புலனைந்தும் வென்றவனாகிய இறைவனுடைய திருவடிகளை எப்போதும் விரும்பி துதிப்பதுதான் நாக்கு. நல்ல ஞான முயற்சியில் நடப்பனவே கால்கள்ங்கிறது அருணகிரிச்சரம். கொல்வதும் கள்வதும் என்று பிறர் மனையில் செல்வதும் செய்வன காலல்ல. தொல்லை பிறவிதணிக்கும் பெருந்தவர் பால் சென்ற அறவுரை கேட்பி கேட்பி கேட்பிப்ப காலுங்குது. பிற உயிரை கொல்லவும் பிறர் உடைமை திருடவும் பிறர் மனைவியிடத்தை விரும்ப விரும்பி கூடவும் செல்வதற்கு உதவுவன கால்கள் அல்ல. துன்பத்தை உண்டாக்கும் பிறவி பிணியை போக்கி அருளும் தவத்தினுடைய அருளாளர் பால் சென்று அவர் கூறும் அறிவுரையை கேட்க நடப்பவைதான் கால்கள். இறைவன் திருவடி வணங்குகிற தலைதான் தலை, மற்றதெல்லாம் தலையே இல்லை, தருதலைன்னு சொல்லலாம். குற்றம் குறைத்து குறைவின்றி மூலகின் அற்றம் மறைத்து ஆங்கு அருள் பரப்பி முற்ற உணர்ந்தானை பாடாத நா அல்ல அல்ல சிறந்தான் தாழ் சேரா தலை. மனத்தில் உண்டாகும் குற்றங்களை கெடுத்து மூலகில் உள்ளவர்கள் அச்சமெல்லாம் துடைத்து அவர்களுக்கு அருள் புரிந்து இயல்பாகவே எல்லாவற்றையும் உணர்ந்த இறைவனை பாடாத நாக்கு நாக்கு இல்லை. அவன் திருவடியில் வணங்காதவை தலையே அல்ல. திருஞான சம்பந்த பெருமான் பாடுறார் சொல்றாரே, கோள்நாக பேரல்குல் கோல் வழைக்கை மாதராள் பூநாகம் பாகமாக புல்கி அவளோடும் ஆணாகும் காதல் செய் ஆமாத்தூர் அம்மானை காணாத கண்ணெல்லாம் காணாத கண்களைங்கிறார். பாடல் நெறிநின்றான் பைங்குன்றை தண்டாரே சூடல் நெறிநின்றான் சூலம் செய் கையினான் ஆடல் நெறிநின்றான் ஆமாத்தூர் அம்மான் தன் வேட நெறி நில்லா வேடமும் வேடமேங்கிறார். மாறாத வெங்கூற்றை மாற்றி மலைமகளை வேறாக நில்லாத வேடமே காட்டினான் ஆறாத தீயாடி ஆமாத்தூர் அம்மானை கூறாத நாயெல்லாம் கூறாத நாக்களே. தாழால் அரக்கன் தோள் சாய்த்த தலைமகத்தன் நாள் ஆதிரை என்றே நம்பன் தன் நாமத்தால் ஆள் ஆனார் என்று ஏத்தும் ஆமாத்தூர் அம்மானை கேளா செவியெல்லாம் கேளா செவிகளே. புள்ளும் கமலமும் கை கொண்டார் தாம் இருவர் உள்ளும் அவன் பெருமை ஒப்பழக்கும் தன்மையதே. அள்ளல் விழைகளனை ஆமாத்தூர் அம்மான் எம் வள்ளல் கழல் பரவா வாழ்க்கையும் வாழ்க்கையே. பிச்சை பரர் செய்ய பின்சார கோசார கொச்சை புலால் நார ஈர் உரிவை போர் போர் போர்த்து உகந்தான் அச்சம் தன் மாதேவிக்கு இந்தான் தன் ஆமாத்தூர் நிச்சல் நினையாதார் நெஞ்சமும் நெஞ்சமேங்கிறார். தலையே நீ வணங்காய் தலை மாலை தலைக்கு அணிந்த தலையாலே பலிதேறும் தலைவனை தலையே நீ வணங்காய்ங்கிறார் அப்பர் பெருமான். கண்காள் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை எந்தோள் வீசி நின்று ஆடும் பிரான் தன்னை கண்காள் காண்மின்களோ. செவிகாள் கேள்மின்களோ சிவன் எம்எரி செம்பவள எரிபோல் மேனிப்பிரான் திறம் எப்போதும் செவிகாள் கேள்மின்களோ. மூக்கேணி மலராய் முது காடூரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கேணி மலர் முரலாய். வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து மெய்வாழ் காட்டகத்து ஆடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின் நின்மலனை மஞ்சாடும் மலைமங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கைகால் கூப்பித் தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பு அறை ஆர்த்த பரமனை கைகால் கூப்பித் தொழீர். ஆக்கையால் பயனேன் அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்று எண்ணாது இவ்வாக்கையால் பயனன் கால்களால் பயனன் கரை கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சூழா கால்களால் பயனன் உற்றார் ஆருளரோ உயிர் கொண்டு போகும் பொழுது குற்றாலத்துறை கூத்தனல்லால் நமக்கு உற்றார் ஆருளரோ இருமாந்து இருப்பன்களோ ஈசன் பல்கணத்து எண்ணப்பட்டு சிறுமான் ஏந்தி தன் சேவடிக்கீழ் சென்று அங்கு இருமாந்து இருப்பன்களோ தேடி கண்டுகொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேட ஒண்ணா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன். இவ்வளவும் எவ்வளவு பெரிய அருள் வாக்குகள். வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை சூழ்த்த மாமலர் தூவி துதியாதே வீழ்த்தவா வினையே நெடுங்காலம் அப்பர். மணிவாசன் என்ன சொல்றார் மணிவாசகத்துல? மணிவாசக பெருமானார் வணங்கத்தலை வைத்து வார்கள் வாய் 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 வாழ்த்த வைத்து இணங்கத்தன் சீரடியார் கூட்டம் வைத்து எம்பெருமான் அணங்கோடு அணிதில்லை அம்பலத்தை ஆடுகின்ற குணம் கூற பாடி நாம் பூவல்லி கொய்யோமோங்கிற கொய்யாமோங்கிற. அடுத்தது தின நாளும் உனே துதி மனதார், இறைவனை நாள்தோறும் மனதார் துதித்து வழிபடணும். எவ்வளவு நாள் நாம் வாழ்வோம் என்பதோ எப்போ சாவோம் என்பதோ நமக்கு தெரியாது. இந்த நாள் நம்முடைய நாள். எனவே விடிந்தவுடன் இறைவனை துதித்து வழிபடணும். காலையில் எழுந்து உன் நாமமே மொழிந்து காதல் உமை மைந்த என ஓதி காலமும் உணர்ந்து ஞானவெளி கண்கள் காண அருளென்று பெறுவேனோ என்று மாலதனில் என துவங்கும் கும்பகோண திருப்பூர்ல அடிகளார் முருகப்பெருமான வென்றார். மனக்கவலையை மாற்றணும்னா தனக்கு உமை இல்லாதன் திருவடியை வணங்கணும். தனக்கு உமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்க்கல்லால் மனக்கவலை மாற்றுறதுங்கிறார். காலையிலிருந்து தொழுவார் தங்கள் கவலைகளைவாய் கரை கண்டானார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். நீ நாளும் நன்னெஞ்சே நினைகண்டாய் ஆறறிவார் சாநாளும் வாழ்நாளும் சாய்க்காட்டியம் பெருமார்க்கே பூநாளும் தலை சுமப்ப புகழ்நாமம் செவிகேற்ப நாணவிடும் நவின்று எத்த பெறலாமே நல்வினையினார் திருஞான சம்பந்த பெருமான். பினே சிவசுதனே திரிதேவர்கள் தலைவா மால் வரைமாது உமையாள் தருமணியே குகனே. இப்படி நாள்தோறும் இறைவனை மனதார துதித்து வழிபட்டு வந்தா வாயானது அவன் திருநாமத்தை எப்போதும் மறவா வச்சிருக்கும். முருகப்பெருமானை எப்போதும் சிவகுமரா மும்மூர்த்திகள் தலைவா உமைமைந்தா குகனேன்னு வாயார எப்போதும் கூறிக்கொண்டே இருக்கும் பக்குவம் வாய்க்கும். என அறையா அடியேனும் உன் அடியாரோடு உன் அடியாராய் வழிபாடு உருவாரோடு அருள் ஆதாரம் ஆகிலும் மகனால் உள்ளது. அப்படி அன்பு வழிபாடு புரியாத அடியேன் அப்படின்னார் சுவாமிகள். தன்னை சொல்கிறார், ஆனா இது வெற்று அடியாரை குறிக்கும். வேடத்தால் மட்டுமே அடியாராக இருக்கும் நிலையை காட்டுறார். பெற்றது கொண்டு பிழையை பெருக்கி சுருக்கும் அன்பின் வெற்றடியேன்னார் மணிவாசக பெருமான். இறையடியார்கள் வேற்றுமை பாராட்டுபவர்கள், விருப்பு வெறுப்பு என்றும் கொள்ளாதவர்கள், அந்த இருமையும் கடந்தவர்கள். வேடத்தால் அடியவனாக ஒருவன் அவர்களிடத்தில் சென்றாலுமே அந்த வேடத்தை கண்ட உடனே மெய்யூறி நிற்பாங்க. நீ மெய்ப்பொருள் நாயனார் வரலாறு நமக்கு எல்லாம் தெரியும், அதை சிந்திச்சா நமக்கு புரியும். அடுத்தது ரொம்ப இணக்கமான பாடல். நிறைய இந்த பாட்டுக்கு சொல்லிட்டே இருக்கலாம், எவ்வளவு வேணாலும் இதுக்கு பொருளக்கத்துக்கு சொல்லிட்டே இருக்கலாம். அவ்வளவு பொருளக்கம் செறிந்த அற்புதமான பாடல். அதாவது தாயுமான சொன்ன துருமனை எனினும் கைவிடுதல் நீதியோ தொண்டரோடு கூட்டு கண்டாயினார். இது நிறைய சொல்லலாம். நிருதற்கொரு காலா அப்படின்னு ஒரு பாட்டில், அற்புதமான பாட்டில் சுவாமி சொல்றார். தரையின் ஆழ்த்திரை ஏழைய போல் எழு பிறவி மாக்கடல் ஊடே நானூறு கவலை தீர் சவலை தீர்த்து உனதாடே சுட்டி உன் அடியார் வாழ் சபையின் ஏற்று இஞ்ஞானா போதமும் அருளி ஆட்கொள்ளுமாறேதான் அது தமியேனேற்கு தமியனேற்கு முனே நீ மேவுவது ஒரு நாளேனார். கந்தரங்காட்டில் கேட்கிறாரு சார், அது என்ன, அதை விட என்ன வேணும்? சூரில் கிரியில் கதிர்வேல் இருந்தவன் தொண்டர்குலாம் சாரில் கதியின்றி வேறிலே கான் தண்டு தாவடி போய் தேரில் கரியில் பரியில் திரிபவர் செல்வம் எல்லாம் நீரில் பொறி என்று அறியாத பாவி நெடு நெஞ்சமேனார். மிக உயர்ந்த பாடல், உள்ளத்தை உருக்கும் பாடல். அப்படி இப்படி அருணகிரி சுவாமிகள் முருகனிடம் ஆண்டவனே அடியேனை அடியாரோடு கூட்டி வைக்க வேண்டும்னு விண்ணப்பிக்கிறார். வேண்டுவார் வேண்டியதை வெறாதூதம் வேல்பரமன் அந்த விண்ணப்பத்தை நிறைவேற்றி வைத்தார். அங்கனும் நிறைவேற்று நிறைவேற்றி விட்டாலும் எப்படி உணர முடியும்? நிறைவேற பெற்ற அருணகிரிநாதரே கந்தரலங்காரத்தில் விளக்கமாக நன்றி பாராட்டும் முறையில் சொல்றார். இடுதலை சற்றும் கருதேனை போதமில்லேனை அன்பால் கெடுதலா தொண்டர்கள் கூட்டியவான்ட்டார். இறைவனுடைய திருத்தொண்டருக்கு மிகுந்த நேசத்தோடு தொண்டு புரிவதுதான் முக்தி. அது முக்தி பெற ஒரே வழியாதான். தொண்டர்க்கு தொண்டு புரிவோர் எல்லா நலன்களும் எளிதில் பெறுவார்கள். சார், இறைவனுக்கு தொண்டு புரிவது ஒரு மடங்கு பயன் அப்படின்னா தொண்டருக்கு தொண்டு புரிவது இரு மடங்கு பயன். ஏன்னா தொண்டர் உலகத்தில் இறைவன் ஒரே ஆள், அதனால இரு மடங்கு ஆகிடும். என்ன இந்த மானக்கஞ்சார நாயனாரை பற்றி கூற வந்த சேக்கிழார் பெருமான் அவருடைய அடியாரின் அடித்தொண்டை எப்படி சொல்றாரு பாருங்க. பணிவுடைய வடிவுடையார் பணியினோடும் பணிமதியின் அணிவுடைய சடைமுடியார் காளாகும் பதம் பெற்ற தனிவியில் பெரும்பேருடையார் தம்பெருமான் கடல் சார்ந்த துணிவுடைய தொண்டர்க்கே ஏவல் செய்யும் தொழில் உண்டார்னார் பெரிய புராணத்தில். கண்டு மொழி கொம்பு கொங்கை வஞ்சி இடை அம்பு நஞ்சு கண்கள் குழல் கொண்டல் என்று பலகாலம் கண்டு உளம் வருந்தி நொந்து மங்கையர் வசம் புரிந்து கங்குல் பகல் என்று நின்று விதியாலை பண்டைவினை கொண்டு உழன்று வெந்து விழல்கின்ற விழுகின்றல் கண்டு பங்கைய பதங்கள் தந்து புகழ்வோதும் பண்புடைய சிந்தை அன்பர் தங்களின் உடன் கலந்து பண்பு பெற அஞ்சல் அஞ்சல் என வாராயினார் திருப்பூர்ல. கரையற உருகுதல் தருகையில் விழுகினர் கண்டு ஆன செஞ்சொல் மடமாதர் கலவியில் முழுகிய நெறியினில் அறிவு மல கலங்கா மயங்கும் அவ்வினையேனும் உரையையும் அறிவையும் உயிரையும் உணர்வையும் உன் பாத கஞ்ச மலர் மீதே உறவோடு உறவோடு புனிதர் நினைதரும் அடியாரோடு ஒன்றாக என்று பெறுவனர். சீரல் அசிடன் வினைகாரன் முறைமையிலி தீமைபுரி கபடி பவனோயே தேடு பரிசி கனநீதி நெறிமுறைமை சீர்மை சிறிதுமிலி எவரோடும் கூறுமொழி அது பொய்யான கொடுமை உட கோளன் அறிவிலி உன் அடிவேனா கூடன் எனினும் என்னை நீ உன் அடியாரோடு கூடும் வகமே அருள் புரிவாயினார் பழனி திருப்பூர். வாதம் பித்தம் மிடாவயிறு இழைகள் சீதம் பர்ச்சனி சூளை மகோதரம் மாசு அங்கன் பெருமூல வியாதிகள் குளிர்காசம் மாறும் கக்களோட சில நோய் சில நோய் பிணியோடும் தத்துவகாரர் தொண்ணூறு அறுவாரும் சுற்றினில் வாழ் சதிகாரர்கள் வெகுமோகன் சூழ் துன் சித்திர கபாய் மூ ஆசை கூடு ஏதும் சற்று உணராமலே மாயசை சோரம் பொய்க்குடிலே சுகமாமன இது மேவி தூசின் பொன் சரமோடு குலாய் உலகேடு பிற்பட ஓடிடும் மூடனை தூ அம் சுத்த அடியாரடி சேர நின் அருள்தாராயினர். கருத்த விலை கருத்த தலை வெளிறு மிகுத்து மன்னிக்கணும். கருத்த தலை வெடிறு மிகுத்து மதர்த்த இணைவெடிகள் குழிந்து கதுப்பில் ஒரு தசைகள் வறண்டு செவிதோலாய் கழுத்தடியும் அடைய வளைந்து கனத்த நெடு முதுகு தணிந்து முதுகு குனிந்து கதுப்புறு பல்லடைய விழுந்து உதடு நீர் சோர் உறக்கம் வரும் அளவில் எலும்பு குலுக்கிவிடும் இருமல் தொடங்கி உரத்த கனகுரலும் நெறிந்து தடிகாலாய் உரைத்த நடை உரத்த நடை தளரும் உடம்பு படுத்திடும் முன் மிகவும் விரும்பி உனக்கு அடிமைப்படும் அவர் தொண்டு புரிவேனோனார். சொல்லிட்டே போலாம், எவ்வளவு இருக்கு. அப்படியா இந்த பாட்டில் உருகி இணக்கமா சுவாமி கேட்கிறார், முருகா உன் அடியார் கூட்டத்துக்குள் இருந்து அருள் பெற்று உய்ய எனக்கு அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரியரின் திருப்பாத்தில் திருமயிலை அமர் பெருமாள் திருப்பாத்தில் சமர்ப்பித்தான். அருளுக்கு பாத்திரம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோர, குருநாதர் அருணா பெருமாள் திருடலே சம் சம் பழனாபுரி இறைவனுக்கு அரோர அரோர அரோர.